அனைவருக்கும் வணக்கம். Jos Wastic சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். இது என்ன பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் வீடருங்க. தென்னந்தோப்பில் களை வெட்டுறதுக்காகவும் பிடிஓ சாஃப்ட் யூஸ் பண்ணி ஹெச்டிபி பம்பு மூலிமா மருந்தடிக்கிறதுக்காகவும் வாங்கினோம். ஏன்னா இதோட முதல் நோக்கமே வந்து மருந்தடிக்கிறதுக்காக ஒரு பம்ப் வாங்கணும். அதுக்கு எப்படி ஒரு என்ஜின் இருக்கும், இதுலேயே வந்து நம்ம பம்பை அட்டாச் பண்ணிக்கலாம் இந்த பிடிஓ சாஃப்ட் மூலிமா. நம்ம அசம்பிளெல்லாம் பண்ணிவிட்டு நைட்டு ஒரு ஏழு மணிலேருந்து ஒரு பன்னெண்டரை வரைக்கும், நைட்டு பன்னெண்டரை வரைக்கும் ஸ்லோ ஸ்பீடில் ஓட விட்டுருந்தேங்க. அதுக்கப்புறம் காலையில் சிம்பிளாக ஒரு பூஜை போட்டுட்டு ஒ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இன்னுமே வந்து இப்போ ஒரு ஒரு வாரமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே வந்து பாதி ஸ்பீடு தான் வைக்கிறோம். ஆர்பிஎம் முழுசாக வச்சு இன்னும் யூஸ் பண்ணல. ஏன்னா எந்த ஒரு புது என்ஜின்னாலே நம்ம எல்லாம் ஆர் ஃபுல் ஆர்பிஎம் வச்சு யூஸ் பண்ணுறது நல்லதில்லை. ஏன்னா அப்போ தான் நல்லா லைஃப் இருக்கும் என்ஜினுக்கு. அதனால் மேக்ஸிமம் ஸ்லோவாகவே ஓட்டிக்கிறதுங்க. தென்னை மரத்தை சுற்றி இந்த மாதிரி ஒரு ரெண்டு அல்லது மூணு ரவுண்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மண்வெட்டியில் ஈஸியாக வலிச்சு போட்டுக்கலாம். நம்ம வந்து பின்னாடி ரிச்சர் போட்டோம் அப்படின்னா அந்த வேலையை கூட மிச்சம் பண்ணலாங்க. என்ன இருந்தாலும் நம்ம மண்வெட்டியில் இழுத்து போடுற மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொண்டு வர முடியாது. ஒரு நாலு இன்ச்சிலிருந்து ஒன்பது இன்ச்சு வரைக்குமே நம்ம பிளேடு கீழே இறங்குங்க. மண் நம்ம அந்தளவுக்கு வலிச்சு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா செம்மண் தான், கொஞ்சம் லேசாக ஈரம் இருந்தால் போதுங்க, ஈஸியாக நல்லா வெட்டிட்டு வந்துடும். ஃபஸ்ட் டைம்ங்கிற போது கொஞ்சம் ஆழம் இறங்காது. ரெண்டாவது மூணாவது ரவுண்டு போகிற போது முழுசாக மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் போய் அந்த கீர் பாக்ஸோட சேஸ் எல்லாம் முட்டி நின்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மண்ணில் இறங்கி நல்லா முட்டி நின்றுங்க. மேக்ஸிமம் ஒரு அடி வரைக்கும் கூட நம்மளால் ஆழம் எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு இறங்கி இறங்கிடுச்சுங்க. இதுக்கும் கீழே போகாது. ஏன்னா நம்ம அந்த பிளேடுகளுடைய அந்த அச்சு அதெல்லாம் வந்து தரையில் முட்டி நின்றுக்கும், அதுக்கு கீழே இறங்காது. மண்ணுமே வந்து தரையிலிருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வரைக்குமே நல்லா கிளச்சி லூஸ் பண்ணி மேலே தூக்கி விட்ருங்க. அப்புறம் நம்ம அதை ஈஸியாக வலிச்சு ஓரமாக போட்டு வட்டப்பாத்தி எடுத்துக்கலாம்.
இப்போ இதெல்லாமே அந்த மாதிரி வட்டப்பாத்தி எடுத்தது தாங்க. இது வந்து இன்னுமே நம்ம ஒரு பெரிய வட்டமாக எடுத்துருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது ஐம்பது மரத்துக்கு இந்த மாதிரி எடுத்து பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மரத்தை சுற்றி ஒரு வாய்க்கால் மட்டும் வட்டமாக வந்து அதில் தண்ணி நம்ம சுற்றி நிற்கிற மாதிரி அடுத்து மீதி இருக்கிற மரங்களுக்கு அதையும் செஞ்சு பார்ப்போம். இதில் தண்ணி குறைஞ்ச தண்ணியில் மரத்தை நல்லா சுற்றி வருது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் வட்டம் இருந்திருக்கணும், அதுதான் கரெக்டு. இந்த அளவுக்கு வேர் எல்லாமே கட் பண்ணி கிளச்சி விட்ருங்க மேலே. இது மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மரங்கள் வரைக்குங்க ஒரு டிராக்டரியில் ஓட்டினா எப்படி எடுத்துருப்பாங்களோ அந்த அளவுக்கு சுற்றியுமே ரெண்டு மரம், இன்னொரு இடத்துல மூணு மரம் அப்படி ஓட்டி பார்த்தாங்க. இப்போ இந்த இந்த இடம் வந்து ஒரு மூணு மரங்களுக்கு அந்த மாதிரி சுற்றியும் ஓட்டி மண் இழுத்து போட்டிருக்குறேங்க.